சிக்கன் மட்டன் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு அந்த சுவையில் சூப்பராக ஒன்று செய்யலாமா? காளான் வச்சு காளான் கறி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம் காளானை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் மண் இருக்குங்க. தண்ணியில் போட்டு கொஞ்சம் மேலே இருக்கிற லேயரை நம்ம கையில் வச்சு தேய்ச்சி விட்டால் அந்த தோலெல்லாம் கழண்டிடும். சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம் அடுப்பு மேலே. பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். கரைஞ்சதும் இதில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கந்தோம் இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த குட்டி ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நாம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா கரிஞ்சிடாமல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் இப்போ நாம் கட் பண்ணி வச்ச காளானை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா மசாலாலாம் அதில் இறங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சா காளான்லேருந்து நல்லா சுருங்கி தண்ணி நான் வெளியே வரும். அதுக்கப்புறம் நாம் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. காளான்லேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நாம் சப்பாத்திக்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் திக்காக இருக்கட்டும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டோங்க. நல்லா திக்காய் வரட்டும். அதுக்கப்புறமா நாம் உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க காளான் கிரேவியை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தலையோ இல்லைன்னா கஸ்தூரி மேத்தியோ நம்ம கசக்கி சேர்த்துக்கலாம். வாசனை டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. சப்பாத்திக்கு இல்லை சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காளான் கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்து நம்ம சேனலில் எந்த மாதிரி ரெசிபிஸ் போடலான்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நானும் வீடியோ போடுறேன். Thank you, bye.